என்ன இது, சிவாவை இன்னும் காணோம். அப்பவே பின்னாடி கிளம்பி வரேன்னு சொன்னாரு. பயமா இருக்கு தனியா இருக்க வேற.
எனக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கான்னு நினைக்கிறேன்.
ஐயோ சிவா, எப்பதான் வருவீங்க? நீங்க எப்போ வந்து நான் திருப்பி எப்போ போகிறது வீட்டுக்கு? இன்னைக்கு நல்லா வாங்கி கட்டிக்க போறேன். ஆ
பார்த்து நந்தினி,
என்ன சிவா அப்படி பின்னாடி வந்து பயமுத்துறீங்க? பயந்தே போயிட்டேன்.
நான் இந்த பக்கம் வழியில வந்துட்டேன், நீ அந்த பக்கம் பார்த்துட்டு வந்த. அதுக்கு நான் என்ன பண்றது? திடீர்னு பார்த்தது நீ பயந்துட்ட. நான் என்னமோ உன்னை பயமுறுத்துற மாதிரி சொல்றேன்.
சரி அது இருக்கட்டும், பின்னாடியே வரேன்னு சொன்னீங்க. நான் வந்து பத்து நிமிஷம் ஆயிடுச்சு, இப்பதான் வரீங்க.
அதான் அது வந்து கிளாஸ்ல ஒரு சின்ன பஞ்சாயத்து, அதை முடிச்சுட்டு வர லேட் ஆயிடுச்சு.
என்னாச்சு சிவா?
அதை விடு நந்தினி, அதை பத்தி பேசி டைம் வேஸ்ட் பண்ண வேணாம். சரி வா, அந்த ஊஞ்சல் உட்காரு, நான் உன்னை ஆட்டி விட்டுமா?
நான் குழந்தை பாருங்க, ஊஞ்சல்ல உட்காந்து நீங்க ஆட்டி விட்டு தான் இப்போ வந்தேன். சும்மா ஒரு அஞ்சு நிமிஷம் உட்காந்து பேசிட்டு கிளம்பலாம் சிவா.
அப்படியா, சரி வா.
சிவா வாங்க, இங்க வந்து உட்காருங்க. என்ன ரொம்ப தைரியம் வந்துட்டோ? இப்பெல்லாம் டக்கு டக்குன்னு கையை பிடிச்சிக்கிறீங்க.
தைரியம் வந்ததால கையை பிடிக்கல நந்தினி, பயத்துலதான் கையை பிடிச்சிட்டேன்.
பயமா? ஏன் சிவா?
என்னன்னு தெரியல நந்தினி, ஏதோ ஒரு இனம் புரியாத பயம். உன் கையை பிடிச்சிட்டு இருக்கும்போது ஒரு தைரியமா இருக்கு. இந்த உலகமே எனக்கு சுத்தமா தெரியல, நீ மட்டுமே இருக்க மாதிரி இருக்கு. அதான் எப்பவுமே உன் கையை பிடிச்சிட்டே இருக்கும் நந்தினி, அதான் என்னோட ஆசை.
எப்பவுமே வா, கையை மட்டும் பிடிச்சிட்டே இருந்தா போதுமா?
போதும் நந்தினி, வாழ்நாள் முழுக்க எனக்கு அதுவே போதும். உன் கை எப்பவும் என் கைக்குள்ளே இருந்தா எனக்கு அது போதும்.
சிவா, உங்க மோதிரத்தை நான் கழட்டி வச்சிட்டேன்னு ரொம்ப கோமா சிவா?
சேச்சே இல்ல, காலையில கூட கோவம்லாம் ஒண்ணும் இல்ல, வருத்தமா தான் இருந்தது. அந்த மோதிரத்தை வாங்க நான் எவ்வளவு கஷ்டப்பட்டேன் தெரியுமா நந்தினி? எத்தனையோ இடத்துல பார்ட் டைமா நிறைய வேலைங்க பார்த்து வாங்கினது. அதை நீ அலட்சியப்படுத்திட்டேன்னு ஒரு கவலையில தான் வருத்தப்பட்டேனே தவிர கோவம்னு ஒன்றும் கிடையாது. அப்புறம் சரவண சொன்னப்பதான் மண்டைக்கே உரைச்சது, உன் வீட்டுல யாராவது பார்த்துருந்தா பெரிய பிரச்சனையா இருந்திருக்குல்ல, முக்கியமா உன் அம்மா அப்பா.
ஆமா சிவா, அப்பா கல்யாணம் அம்மா கல்யாணம் மட்டும் பட்டுது, அவ்வளோதான். நான் தொலைஞ்சேன். அதான் பயத்தில் கழட்டி ஷெல்ஃபில் வச்சேனா அப்படியே மறந்துட்டேன். வரும்போது போட்டு வரணும் தான் நினச்சேன், அதோ ஒரு அவசரத்தில் மறந்துட்டேன் சிவா. சாரி சிவா, தப்பாக எதுவும் எடுத்துக்காதீங்க. உங்களோட வேல்யூ எனக்கு ரொம்ப புரியும் சிவா. நீங்கள் அதை எவ்வளோ கஷ்டப்பட்டு வாங்கினீங்கன்னு என்னால் புரிஞ்சுக்க முடியுது. ஏதோ வீட்டில் இருந்த சூழ்நிலையால் தான் நான் கழட்டி வச்சிட்டேன்.
சரி அதை விடு நந்தினி, எப்படியாவது படிச்சு நல்லபடியா முடிச்சு நான் ஒரு வேலைக்கு போக ஆரம்பிச்சதும் உன் அப்பா கிட்ட வந்து பேசுவேன். அது வரைக்கும் எனக்காக காத்திருப்பியா?
எத்தனை வருஷம் ஆனாலும் உங்களுக்காக மட்டும்தான் சிவா நான் காத்துட்ருப்பேன்.
ஓ, இவன் கூட பேசதான் அவசர அவசரமா காலேஜ்ல இருந்து வந்த. ம், என் கையை பட்டா உனக்கு கசக்குது, அவன் கையை பிடிச்சிருந்தா நல்லா இருக்கும். நந்தினி, உன்னை விடவே மாட்டேன். உன் அப்பா கிட்ட பேசி உன்னை எப்படி கல்யாணம் பண்றேன்னு பாரு.
சிவா,
என்னாச்சு நந்தினி, என்ன பார்த்துட்டு இருந்தீங்க?
ரமேஷ் ரமேஷ் இப்போ இங்கே வந்த மாதிரி இருந்தது.
உனக்கு அவனை கண்டா பயம், அதனால எங்க பார்த்தாலும் அவனுக்கு அவன மாதிரி தெரியுது. நாம இங்க வந்துட்டு போனா அவனுக்கு எப்படி தெரியும்?
அவன் தான் என் பின்னாடியே சுற்றிட்டு இருக்கானே சிவா. நான் எங்கே போகிறேன் எங்கே வரேன் இதான் வேலையா அவனுக்கு. உங்களை ஃபாலோ பண்ணி உங்கள் பின்னாடியே வந்திருப்பான்.
சரி வந்தா வந்துட்டு போறான் வீடு, இப்ப என்ன அதனால?
இல்லை சிவா, அவன் என்னோட ரிலேட்டிவ் தான். அடிக்கடி அப்பா அம்மா கிட்டலாம் வந்து பேசுவான். எங்கே நம்மளை பற்றி சொல்லிட்டானா?
சொன்னா சொல்லட்டும், நமக்கு சொல்ல வேண்டிய இதுவும் மிச்சமாச்சு, அவன் மூலியமாவே தெரிஞ்சுக்கிட்டுமே என்ன இப்போ.
ம், நீங்கள் ஈஸியாக சொல்லிட்டீங்க. எங்கள் வீட்டில் அப்படியே ஒன்று உடனே ஒத்துப்பாங்க பாருங்க. நேரம் பார்த்து அதெல்லாம் சொல்லணும் சிவா. அத்தவங்க மூலியமாக கேட்கும்போது இன்னும் கோவம் தான் வரும் அவங்களுக்கு.
சரி விடு நந்து, பாத்துக்கலாம்.
சரி சிவா, நேரம் ஆயிடுச்சு, நான் கிளம்புறேன்.
அதுக்குள்ளயா? இன்னும் கொஞ்ச நேரம் இரு நந்தினி.
இல்லை சிவா, இப்போ கிளம்புறேன். வீட்டுக்கு போகிறதுக்கு ஆஃப் அன் அவர் ஆகிடும். அத்தோட அப்பா அம்மா தொலைச்சி கட்டிடுவாங்க. கிளம்புறான்.
எல்லாம் இந்த ரமேஷ சொல்லணும், வந்து கெடுத்தான் எல்லாத்தையும். ச்சே.
<laughs> அவன் கிடக்குறான் விடுங்க. டெய்லி நம்ம இங்கே வந்து மீட் பண்ணுவோம் சரியா? இப்போ கிளம்பலாம்.
சரி நந்தினி, வா போலாம். வா ரமேஷ். அண்ணா வண்டி ரெடி ஆயிடுச்சானே? ஆ ரெடி ஆயிடுச்சுப்பா. யாருக்கிட்ட காலேஜ்ல வம்பு இழுத்த? வம்பா? ஏன் அப்படி கேக்குறீங்க? பெட்ரோல் டேங்க்ல எவனோ மண்ணள்ளி கொட்டியிருக்கான்ப்பா, அதனாலதான் வண்டி ஸ்டார்ட் ஆகல, பெட்ரோலும் போகல. அப்படியா? எவன் செஞ்ச வேலைன்னு தெரியலையே. யாருக்கிட்ட நீ வம்பு இழுத்துருப்ப, அவன் கோவத்துல மண்ணள்ளி கொட்டான் பெட்ரோல் டேங்க்ல. சரிப்பா, இப்போ வண்டி ரெடி ஆயிடுச்சுன்னு எடுத்துட்டு போ. சிவா, இதெல்லாம் உன் வேலையா தான் இருக்கும். உன்னை தவிர அந்த காலேஜ்ல என்கிட்ட வம்பு வளர்க்க வேற எவனுமே இல்லை. உன்னை சும்மா விட மாட்டேன் நான். அட சரவணன் இன்னும் போலியோ? எப்போ கிளம்புனா? இப்பதான் பஸ் ஸ்டாண்ட் நின்றுட்டு இருக்கான். சரவணா, டேய் சிவா, அதுக்குள்ளேயே வந்துட்டீங்க? ஆமாண்டா, நந்தினி டைம் ஆச்சு வீட்டுக்கு போகணும்னு சொன்னான், அதான். சரி நீ என்ன வீட்டுக்கு போகாம இங்க இருக்க? அதாடா, ப்ரொஃபஸர் கிட்ட கொஞ்சம் டவுட் கேட்க வேண்டியிருந்தது, அதான் கேட்டுட்டு இப்பதான் கிளம்புறேன்.
சரவணா, மாலா ராதா எல்லாம் கிளம்பிட்டாங்களா?
ஆ அவங்கெல்லாம் முன்னாடி பஸ்க்கே போயிட்டாங்க நந்தினி. அப்புறம் நம்ம மாப்பிள்ள பார்க்கல என்ன ஒரே ஜாலியா பேசிட்டு இருந்தியா? எங்கடா கொஞ்ச நேரம் பேசிட்டே இருந்தேன், அதுக்குள்ள இந்த ரமேஷ் திருட்டுத்தனமா வந்து பாக்கலாம்டா நாங்க என்ன பண்றோன்ட்டு. அவனை பார்த்ததும் நந்தினி பயந்து கத்த, சரி வா போலான்னு சொல்லி கிளம்பி வந்துட்டோம். <laughs> எங்க போனாலும் அவன் உங்களை விட மாட்டான் போல இருக்கே. மச்சான் ஒண்ணு மட்டும் சொல்றேன் கேட்டுக்கோ, காதல்ன்றது பனைமரம் ஏறுற மாதிரி, ஏறனா நொங்கு, கீழே விழுந்த சங்கு தாண்டியோய். ஏன்டா நீ வேற பயமுத்திட்டு இருக்க, சும்மா இருடா. அப்புறம் நந்தினி வீட்டை போய் என்ன போய் சொல்ல போற?
பொய்யா? என்ன பொய்?
பின்ன காலேஜ் விட்டு ரெண்டு மணி நேரம் கழிச்சு போற, உங்க அப்பா அம்மா எப்படி கேட்பாங்க ஏன் லேட்டுன்னு, அதான் என்ன போய் சொல்ல போறேன்னு கேட்டேன்.
தெரியல சரவணா, நேற்றே ஏன் லேட்டுன்னு கேட்டாங்க. பிந்து வீட்டுக்கு போயிட்டு வந்தேன்னு சொன்னேன். இன்னைக்கு என்னத்த சொல்கிறது?
இன்னைக்கு ராதா வீட்டுக்கு இல்ல மாலா வீட்டுக்கு போனேன்னு போய் சொல்லு.
இதையே போய் சொன்னால் வீட்டில் கரெக்டாக கண்டுபிடிச்சிருவாங்க. என்ன சொல்கிறதுக்கு எனக்கே தெரியல. சிவா என்ன சொல்கிறது?
என்ன கேட்டா எனக்கு என்ன தெரியும், எதையாவது சொல்லி சமாளி.
ம் சொல்ல மாட்டீங்களா? உங்களால் தானே லேட்டு. நீங்கள் பார்க் போகலான்னு கூப்பிடவே தான் வந்தேன். இப்போ என்னன்னா நீயே சமாளின்னு தனியாக கழட்டி விட்டீங்க. ஏதாச்சும் ஐடியா கொடுங்க சிவா. அப்பா அம்மா கேட்டால் என்ன சொல்கிறது?
ஆஸ் யூஷுவல் எல்லாரும் சொல்ற மாதிரி ஸ்பெஷல் கிளாஸ் சொல்லிடு இன்னைக்கு.
இது என்ன ஸ்கூலா ஸ்பெஷல் கிளாஸ்லாம் வைக்கிறாங்கன்னு கேட்பாங்களே.
ஏன் ஸ்கூல்ல தான் ஸ்பெஷல் கிளாஸ் வைக்கணுமா என்ன? எக்ஸாம் வரப்போகுது, அதனால கொஞ்சம் ஸ்பெஷல் கிளாஸ் வச்சாங்க சொல்லு, எல்லாம் நம்பிடுவாங்க.
ஓகே.
பஸ் வருது நந்தினி, வா கிளம்பலாம்.
நேற்று தான் ஏதோ லேட்டாக வந்தா என்னத்தையே சொன்னான், இன்னைக்கு லேட்டு. இந்த மாதிரி தினமும் லேட்டாக வந்தா என்னத்த பண்ணுறது? ம் இவ எங்கே தான் போயிட்டு வரா தெரியலையே. இன்னைக்கு வரட்டும், பொட்டை புள்ள பெற்றுட்டு வயிற்றுல நெருப்பு கட்டிட்டு இருக்க வேண்டியதா இருக்கு. ஐயோ அம்மா வேற வழியிலே நிற்கிறாங்களே, இன்னைக்கு எதை சொல்லி சமாளிக்கிறது தெரியலையே. பேசாம நைஸா அப்படியே உள்ள போயிடுவோம். ஏ நந்தினி, ஐயோ அம்மா கூப்பிட்றாங்களே, என்ன கேட்க போறாங்க தெரியலையே. ஆ என்னம்மா இங்க ஒருத்தி வழியில குத்துக்கல்லு மாதிரி நிக்கிற, என்னை தாண்டி நீ பாட்டு போயிட்டே இருக்க, என்ன எதுன்னு கேட்காம? நீ ஏதாவது வேலையா நிப்பமா? அதெல்லாம் நான் எதுக்கு கேட்டுக்கிட்டு? காலேஜ்ல இருந்து டயர்டா இருக்கு, நான் அதான் உள்ள போய் படுக்க போறேம்மா. உள்ள போய் படுக்கிறது இருக்கட்டும், இன்னைக்கு ஏன் லேட்டு? இன்னைக்கு ஸ்பெஷல் கிளாஸ் இருந்துச்சுமா, எக்ஸாம் வரப்போதில்ல, அதனால கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கிளாஸ் எடுக்கிறாங்கம்மா. ஸ்கூல் படிக்கும் போது தான் ஸ்பெஷல் கிளாஸ் அது இதுன்னு வைப்பாங்க, காலேஜில் கூட ஸ்பெஷல் கிளாஸ் வைப்பாங்க. ஆமாம்மா, நான் என்ன போய் சொல்கிறேன், நீ வேணா பிந்து இல்லை மாலா யாருக்குன்னா ஃபோன் பண்ணி கேட்டுக்கேன். அவளுங்கெல்லாம் உன் ஃப்ரெண்டு தானே, உன்னோட சேர்ந்து கூட்டுக்கலவனையாக தான் இருப்பா. வர வர உன் நடவடிக்கையே சரியில்லை நந்தினி, அப்பா கிட்ட சொல்லிடுவேன் சொல்லிட்டேன். இப்போ நான் என்னம்மா பண்ணிட்டேன்? ஸ்பெஷல் கிளாஸ் தான் அதனால லேட் ஆயிடுச்சு. நேற்று பிந்து கூட வீட்டுக்கு போயிருந்தேன், அதனால லேட்டு. அதுக்காக சந்தேகப்படுவீங்களா? என்ன பெரிய குத்தம் பண்ணிட்ட மாதிரி பேசுறீங்க. அப்பா கிட்ட என்ன சொல்றதுக்கு இருக்கு? சொன்னா சொல்லிக்கோங்க. இப்போ எதுக்கு தேவையில்லாம கத்திட்டு இருக்க? எதுக்கு இப்போ உனக்கு இவ்வளோ கோவம் வருது? தப்பு பண்ணாம இருந்தா எதுக்கு கோவம் பண்ணணும்? தப்பு பண்ணாமே பண்ணேன்னு சொன்னா கோவம் வந்தமா வரும். எங்கேயும் போகக்கூடாது, வரக்கூடாது, காலேஜ் விட்டவனே வீட்டுக்கு வந்துடணும். ஒன்றும் இவன் நடவடிக்கையே சரியில்லை. அந்த ஜோசிக்காரன் சொன்னது சரியாக தான் நடந்துடும் போல இருக்கு. இவன் மேலே ஒரு கண்ணு வச்சுக்கிட்டே இருக்கணும். நல்லா போய் சொல்லிட்டு தெரியுதா.
சாந்தி,
ஐயோ இவர் வந்துட்டாரா? இவர்கிட்ட எதுவும் சொல்லக்கூடாது, சொன்னா ரொம்ப கோவப்படுவாரு.
ஏ சாந்தி,
ஆ என்னங்க?
என்ன நான் பாட்டு கூப்பிட்டே இருக்கேன், நீ அந்த பக்கம் திரும்பிட்டே இருக்க?
ஒன்றும் இல்லைங்க.
பிள்ளைங்க வந்துட்டாங்களா?
ஆ வந்துட்டாங்கங்க ரெண்டு பேரும்.
நந்தினி இன்னைக்கு நேரத்துக்கு வந்தாளா இல்ல லேட்டா தான் வந்தாளா?
ஆ நந்தினி நந்தினி எப்போ வர மாதிரி வந்துட்டாங்க, லேட்டெல்லாம் ஆகலை.
சரி சரி, நீ அவளை பத்தி நினைச்சு கவலைப்பட்டு உன் பிபி ஏத்திக்காத, போ உள்ள போய் கொஞ்சம் தண்ணி கொண்டா.
ஆ சரிங்க.
நந்தினி லேட்டா தான் வந்தா, இப்பதான் நான் பார்த்தேன். ஆனா இல்லைன்னு சொல்றாள் இவ. நான் வருத்தப்படக்கூடாது, எதுவும் நினைக்க கூடாதுன்னு நினைக்கிறா போல இருக்கு. ஏதோ சரியில்லை நந்தினி பண்றது ஒன்றும் சரியில்லை, அது மட்டும் புரியுது.
இன்னும் எத்தனை வருஷத்துக்கு தான் இதே நாடகத்தையே போட்டுட்டு இருப்பானுங்க, எப்பதான் முடியும் தெரியலையே.
உங்களுக்கு வயசாகிறதுக்குள்ள முடிஞ்சிருங்க.
ஏ மினி வா வா. என்ன விஷயம் மினி?
ரசம் சாதம் நல்லா இருந்துச்சா? பருப்பு துவை நல்லா இருந்ததா?
இருந்தது ஏதோ சும்மா சாப்பிட்ற அளவுக்கு. ஏன் என்ன அதை கேட்க தான் வந்தே இப்போ?
சொல்ல மாட்டீங்களா? அங்க கிண்ண ரசம் காலியா இருக்கும், துவையெல்லாம் காலியா இருக்கும். நல்லா வழிச்சு கட்டி நக்கிட்டு நல்லா இருக்கிற மாதிரி அடிக்க வேண்டியது இல்ல? சாப்பிட்டீங்கல்ல, கிண்ணத்தை கொடுங்க, வாங்கிட்டு போறேன். உங்களை தான் எடுத்துட்டு வர வேண்டாம்னு சொன்னேன். நான் வந்து வாங்கிட்டு போனோம்ல, அப்பதான் இன்னொரு தடவை கேட்டா கொண்டு வந்து கொடுக்க முடியும். பாத்திரத்தை அப்படியே விட்டு போயிட்டா அடுத்த தடவை நான் எதில் கொண்டு வருது?
பாத்திரம் பாத்திரம் இன்னும் விளக்கலையே மினி. நான் அப்புறமா கழுவி தரட்டுமா?
நீங்க ஒன்றும் விளக்க வேண்டாம், நானே அதை விளக்கிக்கிறேன். நீங்க எடுத்துட்டு வந்து கொடுங்க. இப்படியே எல்லா பாத்திரத்தையும் வச்சுக்க வேண்டியது.
அப்படியா? விளக்காம கொடுத்தா நல்லா இருக்காதே.
நல்லா இல்லாட்டியும் பரவாயில்ல, நானே விளக்கிக்கிறேன், போய் கொண்டு வாங்க போங்க.
சரி இரு கொண்டு வரேன். அதெல்லாம் ஒரு நாளும் ஒரு பாத்திரத்தை விட்டு வைக்க மாட்டா, உடனே வந்து வாங்கிட்டு போயிடுவா. நம்ம என்னமோ வாயில போட்டு தின்னுற மாதிரி.
என்ன சொர்ணா அங்க முனவல்?
ஒன்றும் இல்லடியம்மா, இந்த போய் கொண்டு வரேன் உன் பாத்திரத்தை.
இது என்னடா வம்பா போச்சு? நம்ம கொடுத்த பாத்திரத்தை திருப்பி கேட்டா கூட கொடுக்க மனசு வர மாட்டேங்குது. ம், அப்படியே வச்சுக்கணும்.
இந்தா மினி உன் பாத்திரம்.
கொடுங்க. ஏன் சொர்ணாக்கா உங்க முகம் குளு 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 குளுன்னு இருக்கு?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை. சரி சரி நான் சீரியல் பார்க்கணும், நீ கிளம்பு.
இப்பதான் பிடிக்காத மாதிரி புலம்புனீங்க, எத்தனை வருஷத்துக்கு இழுப்பான்ட்டு. அப்புறம் என்ன சீரியல் பார்க்கணும்? அப்படியே இன்ட்ரெஸ்டா நீங்க ஒன்றும் பார்த்த மாதிரி தெரியலையே.
இன்ட்ரெஸ்ட் இருக்கோ இல்லையோ சீரியல் பார்க்க வேண்டியது ஒரு குடும்ப தலைவியின் கடமை, அதான் பார்த்துட்டு இருக்கேன்.
<laughs> சீரியல் பார்க்க வேண்டியது குடும்ப தலைவியோட கடமையா? ஏன் அப்படி?
ஆமா, நீ வேணா எல்லா இடத்துலயும் போய் பாரு. வீட்டுல இருக்க பொம்பளைங்க எல்லாம் சீரியல் பார்த்துட்டு தான் இருப்பாங்க. பார்க்காதவங்க யாருன்னா இருக்காங்களா?
ஏன்க்கா, நானும் குடும்ப தலைவி தான், நான் சீரியல்லாம் பார்க்கறது இல்லையே.
உனக்கு வீடு வீடா ஊர் சுத்தவே டைம் சரியா இருக்கு. இதை நீ எங்க சீரியல் பார்த்துட்டு இருக்க போற? சரி சரி, நீ கிளம்பு.
நீங்களே ஒரு சிறந்த நடிகை, உங்களுக்கு எதுக்கு சீரியல்? நான் சொல்ற எக்ஸ்பிரஷன்லாம் இப்ப சொன்னா அழகா கொடுக்க மாட்டீங்க எக்ஸ்பிரஷன்.
அதெல்லாம் கொடுக்க மாட்டேன். எனக்கு சீரியல் பார்க்கணும் நேரம் ஆச்சு, நீ கிளம்பு.
அதானே, வேலை முடிஞ்சும் கட்டி விட்டுருங்களே. சாப்பாடு எதனா வேணும், எங்கன்னா போகணும்னா மட்டும் நான் வேணும். ம், சீரியல் பார்க்கும்போது டிஸ்டர்ப் பண்ணா உடனே போ போன்னு தெத்தி விட வேண்டியது. இன்னொரு தடவை ஏதாவது கேட்டு பாருங்க, அப்புறம் பாத்துக்கிறேன்.
சரி சரி, சீக்கிரம் கிளம்பு.
ம்.